கன்னி ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் வக்கரம் இந்த மாசத்தை பொறுத்தவரை. அடுத்ததாக ராசிநாதனே வக்கரம் மூன்றுல, ஐந்தாம் பாவகத்துல மட்டும் சுக்கிரன் நட்பு ரீதியாக, அதாவது கன்னி ராசிக்கு அஞ்சு, சுக்கிரனுக்கு நட்பு கடகம், நட்பு இடம் மகரம், சனி சுக்கிரன் எல்லா காம்பினேஷன் ஓகே. ஸோ புதனையுடைய ஆதிக்கத்தை கொண்ட கன்னிராசி நபர்கள் சில விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும், நஷ்டம் வராது. ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா, நமக்கு லாபம் வரலனாலும் பரவாயில்ல, நஷ்டம் வராமல் இருந்தாலே அதுவே ஒரு லாபம் தான். அந்த மாதிரியான வார்த்தைக்கான அர்த்தத்துக்கு உண்டான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, சில விஷயங்களை நீங்கள் போய் டச் பண்ணக்கூடாது, தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தாலே போதும். முதன்மையாக செவ்வாயோட விஷயங்கள். பொதுவாகவே கன்னிராசிக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு எந்த ஒரு நல்லதையும் செய்யாது. அது என்ன உங்கள் டேஸ்ட்டு ஏன் டேஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் டேஸ்ட்டு எதையுமே உருவாக்குவது, செவ்வாயுடைய விஷயங்கள் எதையுமே அழிப்பது, உங்களுடைய விஷயங்கள் எதையுமே ஜாயின் பண்ணுவது, சேர்த்து கொள்வது. செவ்வாயோட விஷயங்கள் எதையுமே கலவரம், பிரிவினை, வேறுபாடு, சண்டை வம்பு, விலக்கி வைத்தல் இப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். இப்போ புரியுதா டேஸ்ட் எப்படி மாறி போகுதுன்னு? அப்போ செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறதுனால, லாபத்தில் இருக்கிறதுனால செவ்வாய் நல்லதை செய்துவிடும் என்று நம்ப தேவையில்லை. அது ஏன் நம்ப தேவையில்லை? பதினொன்றுங்கிறது லாபம் தானே, பதினொன்றில் எந்த கிரகம் வந்தால் நல்லது தானே செய்யும் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நட்பு கிரகம் நல்ல கிரகம் தேவையான கிரகம் வந்தால் கூடுதலாக இருக்கும். அவயவ கிரகம் வேண்டப்படாத கிரகம் வந்துச்சுன்னா அந்த இடத்தை காலி பண்ணி கொடுப்பதை கூட ஒரு தகராறுடன் கொடுக்கும். அதனால அது ஒர்த்தாக அமையாது. அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை சகோதர விஷயங்கள் மூலியமாக நீங்கள் நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அந்த விஷயத்துல டச் பண்ண தேவையில்லை. இரத்த உறவுகள் நல்லது செய்யாது, அந்த விஷயத்தை நம்பி இறங்க தேவையில்லை.
ஆண்கள் மூலியமாக, நீங்கள் ஆண்களாகவே இருந்தாலும் ஆண்கள் மூலியமாக ஒத்து வராத செயலில் போய் மாட்டிப்பீங்க, நம்ப தேவையில்லை. ஏன் இந்த இடத்துல ஆண்கள் சொல்கிறேன்? இருக்கிறதே ரெண்டே பேர் தான், ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிறதுனால பழகுற நபர்கள் அதிகமாக ஆண்கள் இருந்தால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்தவரை கடக வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் யூஸ் இல்லாமல் போய், அதே சமயம் கன்னிக்கு நட்பு கிரகமான சுக்கிரன் பெண் கிரகமாக இருக்கிறதுனால ஐந்தாம் பாவத்தில் வரனால பெண்களால் தான் உங்களுக்கு யோகா அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறது. அடுத்தது செவ்வாயோட விஷயங்கள், ரியல் எஸ்டேட், இடம் வாங்குதல், விற்பனை செய்தல், இந்த மாதிரி விஷயத்தில் எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ இடம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, போராடுற மாதிரி இருக்கும், அதில் கவனம். ஸோ அதில் புரோக்கரேஜோ மற்ற விஷயத்தை ஈடுபாடு காட்டக்கூடிய கன்னிராசி நபர்கள் இதை எடுத்துக்கலாம். இயந்திரங்கள் சம்பந்தமாக, இயந்திரம், மிஷினரி ஐட்டம், இதனால் உங்களுக்கு வரக்கூடிய, இதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆதாயம் வரவுகள் கம்மி, யூஸ் கிடையாது. அடுத்ததாக சிகப்பு நிறத்தின் வழியாக, சிகப்பு நிற பொருட்கள் மூலியமாக உங்களுக்கு ஒர்த்து இல்லாத ஒரு மாதம் இந்த மாதம். மறைமுக லாபங்கள், ஒன்றுக்கு இரட்டிப்பான லாபம். இதை செஞ்சால் பின்னாடி கூட காசு கிடைக்கும், இதை செஞ்சோம்னா டபுளாக கிடைக்கும், சைடில் கிடைக்கும், கொஞ்சோண்டு கமிஷன் கிடைக்கும். இது எதுவுமே மறைமுக தன லாபத்திற்கு ஒத்து வராத மாதமாக மாறுகிறது செவ்வாயினால். ஸோ அதில் ஈடுபட்டீங்கன்னா அடுத்தவர்களுக்கு போய் சேரும், உங்களுக்கு கிடைக்காது. அடுத்ததாக அக்கம் பக்கத்தினர் நம்பி, அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நபர்களை நம்பி, அவர்கள் இதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அதை சொன்னாங்க, பழக்க வழக்கத்துக்கு நல்லதாக தான் இருந்தாங்க, அவங்க செய்ய சொன்னாங்க, அக்கம் பக்கத்தின நபர்களை நம்பி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு நடக்காது. அதில் ஈடுபாடு காட்ட தேவையில்லை. அடுத்ததாக புதன் வக்கரமாக இருக்கு, அதுக்கான பலன். இந்த மாதத்தை பொறுத்தவரை சொதப்பல்கள், முடிவெடுக்க முடியாத தன்மையினால் ஏதாச்சும் தவறான சொதப்பல்களை சந்திப்பீர்கள். கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை உங்களுக்குள்ள நடக்கக்கூடிய கலவரத்துக்கு மத்தியில முடிவெடுக்க முடியாத தன்மையினால் ஏதேனும் தவறான முடிவை சரியான முடிவுன்னு நினச்சிக்கிட்டு அதை செஞ்சு ஃபைனலில் சொதப்பலை சந்திப்பீர்கள். இதுதான் ராசிநாதன் மூணுல இருந்து வக்கரத்துக்கான பலன்.
ஃபுல், அதாவது ஒரு மாத அமைப்பிலே வக்கரம் தான் இருக்குது. அப்போ என்ன நடக்குன்னாக்கா, கன்னிராசி நபர்கள் புத்திசாலி, புதன் புத்திசாலி கிரகம், புத்தியை மட்டும் நம்பக்கூடிய நபர்கள். நீங்கள் உடல் உழைப்பை விட, பாடி ஒர்க்கை விட, ஃபீல்டு ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு, புத்திசாலித்தனமான ஒர்க்கு, ஆன்லைன் ஒர்க்கு, சின்னோண்டு ஒரு ஒரு சின்ன இடத்துல உட்காந்துட்டு கூட பெரிய விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு பவர் இப்படிலாம் கொண்ட நபர்கள் கன்னி நபர்கள். மூளையை மட்டும் சிந்திச்சுக்கிட்டு ஐடியா பண்ணிட்டு அதை அப்படி பண்ணலாமா, இதை செய்யலாமா, இதை செஞ்ச இதை வெளில வந்துடலாமா, இதை உள்ளே போகலாமா, இதை செய்யாமல் தப்பிச்சிடலாமா, இதில் பொய் சொல்லலாமா, இதில் உண்மையாக இருக்கலாமா, இப்படிங்கிற மாதிரி எல்லாமே இப்படி சிந்திச்சு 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 ஒரு ஐடியா பண்ணக்கூடிய நபர்கள் கன்னிராசி நபர்கள். அப்போது அப்பேற்பட்ட கன்னிராசி நபர்கள் ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறதுனால ஏதாச்சும் அதை செஞ்சு பார்த்துட்டு பாதியில் விடுவீங்க, இதை செஞ்சு பார்த்துட்டு பாதியிலே விடுவீங்க, அது பாதியில் நிற்கும், இது பாதியில், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கட்டாய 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 நிற்பதற்கான ஒரு மாதமாக இருக்குது. அப்போது எதை செஞ்சால் உங்களுக்கு யூஸாக வரும் அப்படிங்கிறதுல முடிவு தேவை, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி முடிவெடுக்க முடியாமல் சில விஷயத்தில் நீங்கள் சொதப்பலை சந்திப்பீங்க. ஸோ ஜாதக ரீதியாக உங்களுக்கு எது தேவையோ அதை சார்ந்து முடிவுகள் எடுப்பது நல்லது. அடுத்தது சுக்கிரன், யோக கிரகம் சுக்கிரன் அஞ்சில். அப்போ உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பணம் கிடைக்கும். தந்தை வழியில ஆதாயம் உண்டு. பெண்கள் மூலியமாக மன திருப்தி, சந்தோஷம் அடையக்கூடிய நிலவரம், சில ப்ராப்ளங்கள் குறையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பெண்கள் மூலியமாகவே, நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும் பெண்கள் மூலியமாகவே சில தேவைகள் பூர்த்தியாகி ஒரு அதிர்ஷ்ட நிலையை பெறுவது. குடும்ப உறுப்பினர்களால் சில தேவைகள் பூர்த்தியாகும். உங்கள் பொறுமைக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாக சில நல்லது நடக்கும். தந்தை தந்தை வழி தந்தை வழிகாட்டல், தந்தை இருக்கிறவங்களுக்கு, தந்தையால் யூஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். ஒன்பதாம் இடம் பாக்கியம். இப்போ பாக்கியங்கள் அஞ்சில் வருது. இப்போ எப்போதும் செய்த புண்ணியத்திற்கு கூட இப்போதைக்கு பலன் கிடைக்கும். என்னன்னா சுக்கிரன் வந்து யோகா அமைப்பில் வருது, நல்ல நிலைமை தான். பட் புதன் வந்து விருச்சிக வீட்டில் உட்காந்து கொஞ்சம் கடுகடுப்பான நிலைமையில இருக்கிறதுனால உங்கள்கிட்ட தான் கோபமும் தாபமும் எரிச்சலும் வெளிப்பட்டு கிடைக்கக்கூடிய நல்லதை நீங்கள் தான் தட்டி கழிக்கிற மாதிரி இருக்கு. புரியுதுங்களா? சுக்கரனால சில யோகா அமைப்புகள் உண்டு, லக்ஸரி விஷயங்கள், வீடு வாகன அமைப்புகள், புரியுதுங்களா? அதே போல் கொஞ்சம் ஊருக்குள்ளே கொஞ்சம் நல்ல செல்வாக்காக கொஞ்சம் செஞ்சுக்கிறதுக்கு உங்கள் பேர் ரீச் ஆகிறது. பாக்கியம் வந்து பேர் கொடுக்கக்கூடிய இடம். இப்போ உங்களுக்கு பேர் ரீச் ஆகிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்குது.
உங்களுடைய மார்க்கெட்டிங், நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு நாலு இடத்துக்கு வெளியில் தெரிவது, இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும். சில விஷயங்களில் வந்து ஒரு டைட்டாக இருக்குன்னாக்கா அது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக மாறுவது, இது மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கும். பட் ஆனால் புதன் சப்போர்ட்டாக இல்லாததுனால எரிச்சல், டென்ஷன், கடுகடுப்பு, கோபம் இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் நீங்கள் சண்டைக்கு போகிறதோ இல்லை வார்த்தைகளை வந்து சுருக்குன்னு அடுத்தவங்களுக்கு கோபம் வர மாதிரி பேசிடுறதோ, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு குணக்கேடு, கேரக்டர் வைஸ் குணக்கேடான நபர் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க பாறையில் விழுந்துரும். இன்னும் சொல்லப்போனால் புதிதாக அறிமுகமாகக்கூடிய நியூவாக பழக்க வழக்கத்துக்கு வரக்கூடிய நபர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதாவது ஜாக்கிரதையாக அவங்ககிட்ட நீங்கள் இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக நீங்கள் பழக்க வழக்கத்தை வச்சுக்கணும் தேவை அப்படிங்கிற மாதிரி. நியூவாக பழக்க வழக்கம் வர்றவங்கள்ட்ட அவங்க நல்லபடியாக இருக்கலாம், இல்லை கெட்டவங்களாக இருக்கலாம், இப்படிலாம் நம்ம யோசிக்க முடியாது. பட் ஆனால் பழக்க வழக்கத்தை உங்களுக்கு தேவையான நபராக இருக்கும் பட்சத்தில் நியூவாக ஒரு நபர் உங்கள் லைஃப்பில் இந்த காலகட்டத்தை வர்றாங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய இந்த கடுகடுப்பு விஷயத்தை காட்ட தேவையில்லை. ஏன்னா அவர் பின்னாடி கூட உதவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தை மட்டும் கேர்ஃபுல்.